சாதாரண மந்திரத்துக்கு வரலடா. அஞ்சு வயசுல இருந்து அவன் அடி வாங்கி மிதி வாங்கி கடி வாங்கி ஒவ்வொரு இடத்துலயும் பக்கம் பக்கமா வசனம் பேசி பல பெர்ஃபார்மன்ஸ்களை வெரைட்டியா கொடுத்து வின் பண்ணி வந்திருக்கேன்டா.
வர்த்தக மொழி பேசும் வளர் தமிழர் அனைவருக்கும் வணக்கம். எல்லோருக்கும் இந்த நாள் சீரும் சிறப்பும் செம்மையான நாளாக அமைய வாழ்த்துக்கள். எல்லோருக்கும் இன்னைக்கு ரொம்ப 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 நல்ல நாளாகவே இருக்கும் அப்படின்ட்டு நினைக்கிறேன். இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைய நாள் அப்படின்றது புட் ஆப்ஷன் பையருக்கு எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி ஜாக்பாட்டாகவே வந்து இருந்துச்சு. ஸோ நாளைக்கு இந்த புட் ஆப்ஷன் சைடில் இருந்து மார்க்கெட்டு எகெயின்ஸ்டாக போவதற்குண்டான வாய்ப்புகளாக நான் ஒரு சில விஷயங்களை வந்து பார்க்குறேன். ஸோ அந்த விஷயங்கள்லாம் என்னென்ன அப்படின்றதையும், அப்படி போகிறப்போ எந்த அளவுக்கு நம்ம ஒரு ரிட்ரேஸ்மெண்ட்டை எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் அப்படிங்கிற விஷயங்களையும் நம்ம நிஃப்டி பேங்க் நிஃப்டியை பயன்படுத்தி இன்றைக்கி வந்து பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக வந்திருக்கீங்களா, சிம்பிள் ப்ரைஸ் ஆக்ஷன் பேஸ் பண்ணி டெய்லி ப்ரிடிக்ஷன், கீ லெவல் மற்றும் ஸ்ட்ராட்டஜிஸ் அப்படின்ட்டு சிம்பிள் ப்ரைஸ் ஆக்ஷனே ரொம்ப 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 சிம்பிளாக சொல்லி கொடுத்துட்டு இருக்கோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இதுதான் நம்மளுடைய WhatsApp premium training group. WhatsApp premium training குரூப்னா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, எளிமையான அடிப்படையான simple price action methods and ஸ்ட்ராட்டஜிஸை பயன்படுத்தி லைவ் மார்க்கெட்டில் எங்கெல்லாம் என்ட்ரி எடுக்கணும், எந்த அளவுக்கு டார்கெட் வைக்கணும், எந்த அளவுக்கு ஸ்டாப் லாஸ் வைக்கணும் அப்படிங்கிற விஷயங்களை லைவ் மார்க்கெட்லேயே சொல்லித்தரதுனால உங்களால் நிறைய விஷயங்கள் கற்றுக்கவும் முடியும், அதே சமயம் சம்பாதிக்கவும் முடியும். ஸோ இன்றைக்கி நம்ம நல்ல ஒரு பெரிய ப்ராஃபிட்டே நம்மளால் வந்து எடுக்க முடிஞ்சுச்சு. இன்றைக்கி டே அப்படின்றது ஒரு டிராஸ்டிக்கான ஃபாலாக இருந்ததுனால நிஃப்டியில் ஒரு ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸும் பேங்க் நிஃப்டியில் த்ரீ ஃபிஃப்டி பாயிண்ட்ஸும் நம்மளால் வந்து ப்ராஃபிட் பண்ண முடிஞ்சது. ஸோ நம்ம இதெல்லாம் எடுக்கப்பட்ட ப்ராஃபிட்டோடைய ஸ்க்ரீன்ஷாட் அதிகபட்சமாக முப்பத்தி ஏழாயிரத்தி இரநூத்தி முப்பத்தி எட்டு ரூபாய் எடுக்க முடிஞ்சது. ஸோ விருப்பப்படுறவங்க நம்மளுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ இன்றைக்கி ப்ரிடிக்ஷனை நம்ம நிஃப்டியிலேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி டெக்னிக்கலாக ஏதாவது பார்க்க போகிறோமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, டெக்னிக்கலாக இல்லை, கொஞ்சம் வந்து சைக்கலாஜிக்கலாக கொஞ்சம் மென்டலாக வந்து நம்மளும் வந்து யோசிக்கணும் இல்லைங்களா? ஸோ அப்படி நம்ம வந்து யோசிக்கிற பட்சத்தில் நமக்கு என்ன கிடைச்சிருக்கு, என்ன புரியுது அப்படின்றத மட்டும் பாருங்களேன். மார்க்கெட் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்று எழுநூறு அப்படின்ற ஹையில் இருந்து இருபத்தி ஒன்று இரநூறு ஏறக்குறைய ஒரு ஐநூறு புள்ளிகளுக்கு மேலே வந்து கீழே விழுந்துட்டாங்க. சரிங்களா? இங்கே மார்க்கெட் எங்கேயும் ஒரு பெரிய அளவுக்கு ரிட்ரேஸ்மெண்ட்டை எடுப்பதற்கான அறிகுறியே இல்லை. ஒரு இடத்துல வந்து ஒரு இருபது நிமிடம் முப்பது நிமிடம் ஸ்டேபிள் ஆகுதே தவிர ஒரு பெரிய அளவுக்கு ரிட்ரேஸ்மெண்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய எந்த வித வாய்ப்புகளுமே வந்து கிடையாது. ஸோ இது ரீசன் நம்பர் ஒன். மார்க்கெட் ஒரு கால் ஆப்ஷன் சைட் நாளைக்கு போவதற்குண்டான வாய்ப்பாக நான் இங்கே வந்து பார்க்கறதுக்கு உண்டான ரீசன் இதுதான்.
இப்போ பொதுவாகவே ஒரு மார்க்கெட்டோடைய ஸ்ட்ரக்சர் அப்படின்றது எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அப் இருந்தால் ஒரு டவுன் வந்து இருக்கும். ஒரு டவுனில் தான் வந்து பையர்ஸ் அக்குமுலேட் பண்ணுவாங்க, எகைன் அப் போகும். அதுவே டவுன் சைட் போகிறாங்க அப்படின்னா ஒரு அப் வந்து இருக்கும். இங்கே வந்து ப்ராஃபிட் புக்கிங் அந்த மாதிரி சமாச்சாரங்கள்லாம் நடந்து முடிஞ்ச பிறகு ஒரு டவுன் வரும். ஸோ மார்க்கெட்டோடைய ஸ்ட்ரக்சரே பேசிக்காக அதுதான். ஒரு இம்பல்சிவ் வேவ் இருந்தால் ஒரு கரெக்டிவ் வேவ் இருந்தே தீரணும். அப்போ தான் மார்க்கெட்டுக்கும் நல்லது, நமக்கும் நல்லது. இங்கே ஒரே டிராஸ்டிக்காக மார்க்கெட் ஒரே ஷார்ப் ஃபால் வந்து கொடுத்துருச்சு அப்படின்னா இங்கே புதுசாக என்ட்ரி எடுக்கிறவங்க எடுக்கவும் முடியாது. இவங்க ப்ராஃபிட்டை புக் பண்ணலைன்னா இவங்க என்ன பண்ண முடியும்? தங்களுடைய ப்ராஃபிட்டை புக் பண்ணாமல் எதுக்காக வந்து ஹோல்டு பண்ணணும்? ப்ராஃபிட்டையும் புக் பண்ணி ஆகணும். அப்படி பார்க்குறப்போ மார்க்கெட் ஒரு ரிட்ரேஸ்மெண்ட்டை எடுத்தே தீர வேண்டிய கட்டாயத்தில் உள்ளது. நாளைக்கு மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு கேப் அப்பாக இன்று என்னைக்கு எப்படி நமக்கு வந்து பொறி வச்சாங்களோ அதே போல் நாளைக்கும் ஒரு பொறியாக ஒரு கேப் அப்பாக மார்க்கெட் வந்து ஓப்பன் ஆகுது அப்படின்ற பட்சத்தில் நல்ல ஒரு ரிட்ரேஸ்மெண்ட்டாக அது வந்து கருதப்பட்டுரும். அங்கேயே வந்து ப்ராஃபிட் புக்கிங் நடப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்று இரநூத்தி ஐம்பது அந்த ரேஞ்சில் வந்து ட்ரேட் வந்து நடந்துட்டு இருக்கு. ஒரு நூறு நூற்றி ஐம்பது பாயிண்ட்டுகள் கேப் அப்பாக ஓப்பன் பண்ணுறாங்க அப்படின்னா கூட முப்பத்தி எட்டு புள்ளி இருபது சதவீதம் அப்படின்றது நமக்கு பியரிஸ் லெவல். ப்ளஸ் இங்கேருந்து ப்ராஃபிட் புக்கிங் நடந்துச்சு. ஸோ இங்கேருந்து எகைன் மார்க்கெட்டு கண்டினியூவாக டவுன் சைடு வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. இப்போ இருபத்தி ஒன்று நானூறுலேருந்து மார்க்கெட் ஃபால் ஆகுது அப்படின்ட்டு வைங்களேன். இருபத்தி ஒன்று நானூறிலிருந்து ஃபர்ஸ்ட் டார்கெட் இருபத்தி ஓராயிரத்தி முந்நூற்றி ஐம்பது, இரண்டாவது டார்கெட் இருபத்தி ஓராயிரத்தி முந்நூற்றி இருபது, மூன்றாவது டார்கெட் இருபத்தி ஒன்று முந்நூறு. இங்கே எந்த வித பிளானும் இல்லாமல் நம்ம வந்து என்ட்ரி எடுக்கக்கூடாது, சரிங்களா? ஸோ நம்ம ஒரு ஸ்ட்ராங்கான ஃபால் வரும் அப்படின்னா திரும்பவும் இந்த இருபத்தி ஒன்று இரநூறை தாண்டி தான் வந்து வந்தாகணும், சரிங்களா? ஸோ அதுதான் நமக்கு ஸ்ட்ராங்கான ஃபாலுக்கு உண்டான இண்டிகேஷன். ஸோ அதனால் கேப் அப்பாக உருவாகும் போது, கேப் அப்பாக ஓப்பன் கொடுக்கும்போது இதெல்லாம் ஸ்ட்ராங்கான ரெசிஸ்டன்ஸாக இருக்கும், சரிங்களா? இப்போது கால் ஆப்ஷனுக்கு நம்ம எப்படி வந்து போக போகிறோம் அப்படிங்கிற விஷயத்தை தான் பார்க்க போகிறோம், சரிங்களா? ஒரு ஸ்ட்ராங்கான ஃபால் நல்ல ஒரு ரிட்ரேஸ்மெண்ட்டை கொடுக்கும் அப்படின்ட்டு வந்து நினைக்கிறேன். அப்படி பார்க்குறப்போ மார்க்கெட் ஃப்ளாட்டாக ஓப்பன் ஆகுது அப்படின்னு வைங்களேன். இந்த இருபத்தி ஒன்று இரநூறையும் பேஸ் பண்ணி ஒரு ஸ்ட்ராங்கான டபிள்யூ பேட்டர்ன்ஸ் வந்து உருவாகும் போது கால் சைட் போகலாம். இருபத்தி ஒன்று இரநூறிலிருந்து இருபத்தி ஒன்று இரநூத்தி ஐம்பது, இருபத்தி ஒன்று முந்நூற்றி இருபது வரைக்கும் அதிகபட்சம் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். எப்பொழுது இருபத்தி ஒன்று முந்நூற்றி இருபது பிரேக் அவுட் பண்ணுறாங்களோ அப்போது அங்கேருந்து ஒரு ரைஸ் வந்து கிடைக்கும். இருபத்தி ஒன்று முந்நூற்றி இருபதுலேருந்து முந்நூற்றி எண்பது வரைக்கும் போகலாம். எங்கே ஒரு டிப் கிடைக்கும். திரும்பவும் மார்க்கெட் இருபத்தி ஒன்று நானூறு வரைக்கும் போகும். எகைன் ஒரு டிப். ஸோ ஒரு பை அண்ட் டிப்பை வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். கால் சைட் போவதற்குண்டான வாய்ப்பு நான் வந்து அதிகமாக இருக்கும் அப்படின்ட்டு வந்து நம்புகிறேன். என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மார்க்கெட் ஒரு டிராஸ்டிக்கான ஃபால் கொடுத்துருக்கிறதுனால ஒரு ரிட்ரேஸ்மெண்ட் எடுப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குது. இன்கேஸ் கேப் டவுனாக ஓப்பன் ஆகிற பட்சத்துலேயும், கேப் டவுனாகவே மார்க்கெட் வந்து ஓப்பன் ஆனாலும் நமக்கு அங்கே இருந்து இன்னும் ஸ்ட்ராங்கான ஒரு ரிட்ரேஸ்மெண்ட் வருவதற்கு தான் வந்து வாய்ப்புகள் இருக்குது, சரிங்களா? இப்போ கேப் டவுனாக மார்க்கெட் வந்து ஓப்பன் ஆகுது அப்படின்னா நம்மளுடைய ஒரு ரொம்ப ஸ்ட்ராங்கான சப்போர்ட்டாக நான் நினைக்கிறது இருபத்தி ஓராயிரங்க. சரிங்களா? இப்போ இருபத்தி ஓராயிரத்தி இரநூத்தி ஐம்பதுல தான் இருக்குது. இருபத்தி ஓராயிரத்தி நூற்றி ஐம்பது ஒரு நூறு புள்ளிகள் நூற்றி ஐம்பது புள்ளிகள் டவுனாக கொடுத்தாலும் இந்த இருபத்தி ஓராயிரத்தி இருபத்தி ஓராயிரத்திலிருந்து ரிவர்சல் ஆகும். சரிங்களா? இந்த இருபத்தி ஓராயிரத்திலிருந்து மா மார்க்கெட் பேட்டர்ன்களை உருவாக்கிக்கிட்டு ரிவர்சல் ஆகி பை அண்ட் டிப்ஸு தான். சரிங்களா? ஒன்றும் டிராஸ்டிக்காக நான் இப்படி வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணல. ஏன்னா நம்ம இப்போது ஒரு போஸ்ட் மார்க்கெட்டில் வந்து இருக்கோம். மார்க்கெட் முடிந்த பிறகு ப்ரிடிக்ஷன் வந்து கொடுத்துட்டு இருக்கோம், லைவ் மார்க்கெட்டில் கிடையாது. ஸோ அதனால் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறது இவ்வளோ ஸ்ட்ராங்கான செல்லர்ஸுக்கு எதிராக வரக்கூடிய பையர்ஸ் அப்படின்றவங்க பை அண்ட் டிப்ஸ் முறையில் தான் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. அதாவது எப்பொழுதெல்லாம் இறக்கம் கிடைக்கிறதோ அங்கெல்லாம் பை பண்ணுவாங்க, சின்னதாக ஒரு அப்மூவ். எப்போதெல்லாம் இறக்கம் கிடைக்குதோ அங்கெல்லாம் பை பண்ணுவாங்க, சின்னதாக ஒரு அப்மூவ். ஸோ இந்த மாதிரி தான் பையிங் நடப்பதற்கு வந்து வாய்ப்புகள் இருப்பதற்கு அதிக சாத்தியக்கூறுகள் இருக்குது. இப்போ இருபத்தி ஓராயிரம் அப்படின்றது நமக்கு ஸ்ட்ராங்கான சப்போர்ட். கேப் டவுனாக ஓப்பன் ஆகக்கூடிய மார்க்கெட் எப்பொழுது இருபத்தி ஓராயிரம் அப்படின்ற புள்ளியை பிரேக் அவுட் பண்ணுதோ குறைந்தபட்சம் இருபத்தி ஒன்று தொள்ளாயிரம், சரிங்களா? சாரி இருபது தொள்ளாயிரம் இருபது தொள்ளாயிரம் இருபதாயிரத்தி எட்நூத்தி ஐம்பது இருபதாயிரத்தி எட்நூறு வரைக்கும் அதிகபட்சம் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். கேப் டவுனாக ஓப்பன் ஆகி இருபத்தி ஓராயிரத்தை மார்க்கெட் வந்து பிரேக் டவுன் பண்ணுறாங்க அப்படின்றப்போ, ஸோ கேப் டவுனாக ஓப்பன் ஆகும்போது இந்த இருபத்தி ஓராயிரம் அப்படின்றது மேஜர் ரோலில் வந்து ப்ளே பண்ணும். ஃப்ளாட்டாக ஓப்பன் ஆகும்போது மார்க்கெட் வந்து ஒரு பை அண்ட் டிப் முறையில் அப்சைட் போவதற்கு தான் வாய்ப்புகள் இருக்குது. அதிகபட்சமாக நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறது இருபத்தி ஓராயிரத்தி நானூற்றி எழுபத்தி ஒன்று வரைக்கும் இந்த பை அண்ட் டிப்ஸ் முறையிலே, அதாவது கால் சைட் போவதற்கு சான்சஸ் ரொம்ப ரொம்ப அதிகம். அடுத்து பேங்க் நிஃப்டியை பார்க்கலாம். பேங்க் நிஃப்டி பற்றி சொல்லவே வேணாங்க. ரொம்ப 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 ஸ்ட்ராங்காக கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் புள்ளிகளுக்கு மேலே, சாரி நாற்பத்தி ஆறு அறநூறிலிருந்து இப்போ நாற்பத்தி அஞ்சாயிரம் ஆயிரத்தி அறநூறு புள்ளிகள் வந்து கீழே விழுந்திருக்கு அப்படின்ட்டு வந்து சொல்லலாம். ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு ஃபாலாக வந்து இருந்திருக்கு. இங்கேயும் பெரிய அளவுக்கு சொல்லிக்கொள்ளும்படி எங்கேயும் மார்க்கெட் வந்து ரிட்ரேஸ்மெண்ட் எடுக்கல, எங்கேயும் ப்ராஃபிட் புக்கிங் வந்து பண்ணலை, எங்கேயும் ஆவரேஜ் பண்ணிக்கல. மார்க்கெட்டு ஒரு புள்ளியில் ஆரம்பித்து ஒரு புள்ளியில் வந்து அப்படியே கட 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 கடன்னு ஒன்பதே காலிலேருந்து மூன்றரை வரைக்கும் சரிஞ்சு கீழே விழுந்திருக்கு. ஸோ நிஃப்டியில் எதிர்பார்த்த எல்லா விஷயங்களையும் நான் வந்து இதில் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். அப்படி பார்க்குறப்போ இந்த ஹையிலிருந்து ரிட்ரேஸ்மெண்ட்டை தெரிந்து கொள்வதற்காக ஃபிஃப்டனை வச்சு ரிட்ரேஸ்மெண்ட்டை வந்து பயன்படுத்துகிறேன். சரிங்களா? ஸோ மார்க்கெட் ஃப்ளாட்டாக ஓப்பன் ஆகுது அப்படின்ட்டு வைங்களேன். இந்த நாற்பத்தி ஐந்தாயிரம் அப்படின்ற புள்ளி, சாரி நாற்பத்தி நாலு தொள்ளாயிரம் அப்படின்ற புள்ளியில் மார்க்கெட் வந்து சஸ்டெயின் பண்ணிட்டு சிறிய அளவு பேட்டர்ன்களை உருவாக்கினால் கூட வந்து கால் சைட் போகலாம். சரிங்களா? இங்கே இருந்து மார்க்கெட் அதிகபட்சமாக நாற்பத்தி அஞ்சாயிரத்தி இரநூத்தி தொண்ணூறு வரைக்கும் வரும். நாற்பத்தி அஞ்சு இரநூத்தி தொண்ணூறு பிரேக் அவுட் பண்ண பிறகு ஒரு டிப் வந்து கிடைக்கும். அங்கேருந்து எகைன் நாற்பத்தி அஞ்சாயிரத்தி ஐநூறு வரைக்கும் போவதற்கு வாய்ப்புகள் அதிகம். நாற்பத்தி அஞ்சாயிரத்தி ஐநூறு பிரேக் அவுட் பண்ணால் ஒரு டிப், எகைன் ஹை. சரிங்களா? இந்த மாதிரி பை அண்ட் டிப் முறையில் தான் மார்க்கெட் வந்து ரைஸ் ஆவதற்கு வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. இப்போ நிஃப்டிலையும் இந்த விஷயத்த சொல்லலை, பேங்க் நிஃப்டியில் இந்த விஷயத்த வந்து சொல்லிடுறேன்.
இன்கேஸ் யூஎஸ் மார்க்கெட்லாம் ஏதாவது ஒரு நியூஸ் மூலியமாக ஸ்ட்ராங்காக வந்து ரெக்கவரி ஆகுது அப்படின்ட்டு வைங்களேன், ஒரு பெரிய கேப்பை இன்கேஸ் கொடுத்துட்டாங்க அப்படின்னா இந்த நாற்பத்தி அஞ்சாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ஆறு ஒரு ஸ்ட்ராங்கான ரெசிஸ்டன்ஸாக வந்து செயல்படும். இங்கேருந்து மார்க்கெட்டு புட் ஆப்ஷன் சைடு வரும். ஏற்க என்ன காரணம், இங்கேருந்து ப்ராஃபிட் புக்கிங் நடந்துருச்சு, இங்கேருந்து ஆவரேஜ் பண்ணுவதற்கும் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அப்படி பார்க்குறப்போ மார்க்கெட் ரிவர்சல் ஆவதற்கு வந்து வாய்ப்புகள் இருக்குது. எப்பொழுது நாற்பத்தி அஞ்சாயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி ஆறு அப்படின்ற புள்ளிக்கு மேலே சஸ்டைன் பண்ணுறாங்களோ, சரிங்களா, கேப் அப்பாகவே ஓப்பன் ஆனாலும் நாற்பத்தி அஞ்சாயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி ஆறுக்கு மேலே சஸ்டைன் பண்ணுறாங்கன்னா அப்போது அடுத்தடுத்து மார்க்கெட்டு கண்டினியூவாக அப்சைடில் ரெக்கவர் ஆவதற்கு வாய்ப்புகள் ரொம்ப அதிகங்க. ஸோ அப்படி பார்க்குறப்போ நாற்பத்தி அஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சு ஃபர்ஸ்ட் டார்கெட், நாற்பத்தி அஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சுக்கு பிறகு நாற்பத்தி ஆறாயிரத்தி நூறு, நாற்பத்தி ஆறு முந்நூறு, நாற்பத்தி ஆறு நானூறு வரைக்கும் கூட வந்து போகலாம். சரிங்களா? இந்த புள்ளிக்கு மேலே வந்து சஸ்டைன் ஆச்சுன்னா அதை வந்து சொல்ல மறந்துட்டேன், இப்போ வந்து சொல்லிட்டேன். சரிங்களா? இன்கேஸ் கேப் டவுனாக ஓப்பன் ஆகும்போது இங்கே இன்ட்ரெஸ்டான ஒரு விஷயம் வந்து எனக்கு கிடைச்சிருக்கு. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா fifteen minute chart, twenty minute chart வந்து எடுத்துக்கலாம். ஸோ இங்கே இருந்து, சரிங்களா, இது என்ன புள்ளி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அக்டோபர் இருபத்தி ஆறிலிருந்து நான் வந்து ஒரு ஃபிஃப்டின் வச்சு ரிட்ரேஸ்மெண்ட் வந்து எடுத்துக்கிறேன். அப்படி பார்க்குறப்போ மார்க்கெட் இன்கேஸ் கேப் டவுனாக ஓப்பன் ஆகுதுன்னு வைங்களேன், இப்போ ஆல்மோஸ்ட் எங்கே வந்து நெருங்கிட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கோல்டன் ரேஷியோ அப்படின்னு சொல்லப்படுகிற கூடிய ஒரு லெவல். இதுதான் இருக்கிறதுலே ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கான ஃபைனல் லெவல் சப்போர்ட். ஸோ இந்த லெவல் சப்போர்ட்டில் மேக்சிமம் மார்க்கெட் வந்து ரிவர்சல் எடுப்பதற்கு வாய்ப்புகள் ரொம்ப அதிகங்க. சரிங்களா? அந்த புள்ளி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி நாலாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி நாலு, நாற்பத்தி நாலாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி நாலு அப்படின்ற புள்ளியை கேப் டவுன் மூலியமாக எப்பொழுது மார்க்கெட் சந்திக்கிறதோ அப்பொழுது இங்கிருந்து பேட்டர்ன்களை உருவாக்கலாம். ஸோ இங்கிருந்து ரிவர்சல் ஆகக்கூடிய மார்க்கெட்டு கொஞ்சம் இம்பல்சிவாக இருக்கும். நாற்பத்தி நாலாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி நாலு அப்படின்ற புள்ளியிலிருந்து ரிவர்சல் ஆகக்கூடிய மார்க்கெட்டுடைய டார்கெட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பான ஒரு அப் மூமெண்டமாக இருக்குங்க. ஸோ இங்கே இருந்து நான் குறைந்தபட்சமாக எக்ஸ்பெக்ட் பண்ணுறது நாற்பத்தி நாலு எட்நூறு, நாற்பத்தி நாலு தொள்ளாயிரம், நாற்பத்தி அஞ்சாயிரம் வரைக்கும் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். சரிங்களா? ஸோ இந்த ரிட்ரேஸ்மெண்ட் அப்படின்றது நடந்த பிறகு மேபி வந்து ஃபால் ஆகலாம். ஆனால் இந்த கால் சைடு ஒரு மொமெண்டம் இருக்குமா அப்படின்ட்டு எனக்கு வந்து தோணிக்கிட்டே இருக்குது. என்னென்ன காரணங்கள் இருக்குது அப்படின்ட்டு தெளிவாக வந்து சொல்லிட்டேன். சரிங்களா? இந்த நாற்பத்தி நாலாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி ரெண்டை மார்க்கெட் பிரேக் அவுட் பண்ணுங்க. ஸோ அப்படி பிரேக் அவுட் பண்ண உடனே ஒரு ரிவர்சல் வந்து நடந்துடும். ஏன்னா இந்த அறுபத்தி ஒன்று புள்ளி எண்பது சதவீதத்தை மேக்சிமம் டைம்ஸ் வந்து ஃபேக் அவுட் தான் வந்து பண்ணுவாங்க. நம்மளை ஏமாத்துவதே உங்களுக்கு வேலையாக போயிடும். ஸோ இந்த லெவலில் ஃபேக் அவுட் நடப்பதற்கு வந்து வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால் இங்கே சஸ்டெயின் மார்க்கெட் குறைந்தபட்சம் ஒரு கால் மணி நேரம் அரை மணி நேரம் இந்த லெவலுக்கு பிலோவாக சஸ்டெயின் பண்ணால் மட்டும் புட் ஆப்ஷன் போங்க.
நாற்பத்தி நாலாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி ரெண்டிலிருந்து நாற்பத்தி நாலாயிரத்தி இரநூறு, நாற்பத்தி நாலாயிரம் வரைக்கும் இதெல்லாம் ரொம்ப ரொம்ப பெரிய டார்கெட்டு. ஸோ இந்த டார்கெட்லாம் அச்சீவ் ஆவதற்கு வந்து வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. இன்னைக்கு வீடியோ பொறுத்த வரைக்கும் நிஃப்டி பேங்க் நிஃப்டியில் அடுத்து நடக்கக்கூடிய மாற்றங்கள் எப்படி மார்க்கெட்டை ஆப்போசிட்டாக யோசிக்கணும், என்ன காரணத்தினால யோசிக்கணும், அப்படி யோசிக்கிறதுனால நமக்கு என்னென்ன பயன் இருக்குது அப்படிங்கிற விஷயங்களை ரொம்ப தெளிவாகவே சொல்லியிருக்கேன் அப்படின்ட்டு வந்து நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். வழி எது வாழும். நன்றி.